ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே இந்த சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். தேவையானவங்க அடுத்தவங்களுக்கு அனுப்பிச்சு உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கைரேகையில் ரகசியங்கள் நிறைய இருக்குது. அந்த ரகசியங்களில் விளக்கம் 22ஆம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதில் அதிர்ஷ்ட குறிகள் இருக்கு. அந்த அதிர்ஷ்ட குறிகள் எல்லார் கையிலையும் காணப்படுவதில்லை. காணப்பட்டால் அதுக்கு என்ன பலன், அதில் ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட குறிகளில் ரகசியங்கள். உருவிய கத்தி, ஒரு அரசனுடைய கையில் இருக்கக்கூடிய, அதாவது பட்டாக்கத்தி உரையில வச்சு கத்தி எடுக்கிறாங்கள, அந்த கத்தி, கத்தி போன்ற ஒரு அமைப்பு ஒரு அதிர்ஷ்ட குறி. வில்லு, வில்லு அம்பு, வில்லு அம்பு தெரியும் உங்களுக்கு. அந்த வில்லு அம்பு இந்த மாதிரி குறிகள் இருந்தால், அதாவது உருவிய கத்தி இருந்தால் வீரத்தின் மூலமாக சாதனை மூலமாக புகழ் வெற்றி செல்வம் கிடைக்கும். அதாவது வில்லும் அம்பும் இருந்தால் நிலம் அதிகமாக இருக்கும், விவசாயம் மூலமாக சாதனை புரிவார்கள், அதன் மூலம் செல்வம் பெருகும். போர்டுக்கு வந்துருவாங்க. இப்ப நம்ம கையில வில் மாறியோ, இந்த மாதிரி வில் அம்பு சேர்ந்தோ, இல்ல வில்லும் தனியா அம்பும் தனியாவோ, இல்ல கத்தி தனியாவோ, இல்ல உரையோட சேர்ந்து கத்தி, நான் ஒரு அப்ராக்சிமேட்டா தான் போட்டிருக்கேன். முதல் காலத்துல ராஜாக்கள்லாம் ஒரு கத்தி இது மாதிரி உரம் மாதிரி தொங்கும், அதுல கத்தி இருந்து எடுப்பாங்க சரட்டுன்னு, நல்லா நீளமா இருக்கும், அதுதான் கத்தி. இல்ல காய் வெட்டுற கத்தி மாதிரி இருந்தாலும் சரி, கத்தி குறி, அதாவது உருவிய கத்தி, அம்பு குறி வில், இதெல்லாம் இருந்தால் என்ன பலன், என்ன அதாவது அது இது வந்து அதிர்ஷ்ட குறிகள் வரிசையிலே வருது. அதனுடைய ரகசியங்கள் என்ன, இந்த அதிர்ஷ்ட குறி இருந்தா என்ன ரகசியம் நமக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம கையில எந்த இடத்தில் இது இருந்தாலும், உருவிய கத்தி போன்ற அமைப்பு இருந்தால், அதாவது சுத்தமான வீரன், வீரனுடைய கையில் தான் அந்த உருவிய கத்தி போன்ற அமைப்பு இருக்கும். அந்த உருவிய கத்தி இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. அதாவது சண்டை போடுறது, போர் புரிவது, அதாவது மலை ஏறுவது, சாதனைகள், அதாவது வீர தீர செயல்கள், நீச்சல் அடித்து சாதனை புரியிறது, வீரமா எந்த ஒரு செயலை செய்தாலும் அதன் மூலமாக புகழ், வெற்றி, செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீரமா என்ன, சண்டை போடுவோம், வீரமா சண்டை போடுவோம், சண்டையின் மூலமாக புகழ் ஒன்று. ரெண்டாவது நீச்சல் அடித்து சாதனை, அதன் மூலமாக புகழ் செல்வம். மலை ஏறுவது, அதன் மூலமாக புகழ் செல்வம். அதாவது சேவை சார்ந்த துறையில் சாதிப்பது, அதன் மூலமாக புகழ் செல்வம். எந்த துறையில் இருந்தாலும் வீரமான போக்கு, யாரும் செய்ய முடியாத ஒரு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த கத்தி, உருவிய கத்தி போன்ற கையில் இருந்தால், அதாவது வீர தீர செயல்கள் புரிந்து அதன் மூலமாக புகழ் செல்வம் அத்தனையும் வந்து சேரும் என்று அந்த உருவிய கத்திக்கு ரகசியம். இப்ப நம்ம வில்லு அம்பு, வில் அம்பு சேர்ந்து இருந்தாலும் சரி, வில்லும் அம்பும் தனித்தனியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களுடைய கையில் கண்டால் உங்களுக்கு நிலம் மூலமாக நிலம் அதிகமாக வந்து நிறைய கிடைச்சி நிறைய புகழ் பெறுவீர்கள், சாதனை புரிவீர்கள். அதாவது அளவுக்கு அதிகமாக நிலம் வந்து சேரும் உங்களுக்கு. விவசாயம் மூலமாக நிறைய விவசாயம் பண்ணுவீங்க, அதன் மூலமாக விவசாயத்தில் சாதனை புரிவீர்கள், சாதனையாளராக திகழ்வீர்கள். அதாவது விவசாயத்தில் நிறைய பொருள் உற்பத்தி பண்ணி அதன் மூலமாக சாதனை புரிகிறது. செயற்கரிய செயல், அதாவது புதுசாக விவசாயத்தில் ஏதாவது புதுசாக புகுத்தி அதன் மூலமாக செல்வம், புகழ், வெற்றி வருவது. இந்த மாதிரி அதாவது ரியல் எஸ்டேட்னாலும் அதிகமாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வில்லோ அம்போ உங்கள் கையில் இருந்தால் நிலம் அதிகமாக சேரும், நிலம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், அதன் மூலமாக சாதனை படைப்பீர்கள். விவசாயத்தின் மூலமாக இன்னும் சொல்ல போனால் நிலம் சம்பந்தப்பட்ட வீடு, அதாவது சொத்து, சுகம் இதெல்லாம் நிறைய சேர்ந்து முக்கால்வாசி அந்த விவசாய நிலம், விவசாயத்தின் மூலமாக சாதனையாளர்களை உருவாக்குவது இந்த அதிர்ஷ்ட குறிகள் என்று சொல்லக்கூடிய இந்த குறிகள் தான். வில்லோ அம்போ உங்க கையில் இருந்தால் விவசாயத்தில் சாதனை புரிவீர்கள். உருவிய கத்தி இருந்தால் வீரத்தின் மூலமாக சாதனை புரிவீர்கள், செயற்கரிய செயல் செய்வீர்கள். அதன் மூலமாக புகழ், செல்வம், வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த வில்லோ அம்போ உங்க கையில் காணப்பட்டால், ரெண்டும் சேர்ந்து காணப்பட்டாலும் நிலம் அதிகமாக சேரும், விவசாயத்துல சாதனை புரிவீர்கள். விவசாயத்துல புதுசா ஒரு அதாவது இயற்கை விவசாயமோ இல்லை ஏதோ ஒரு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு புதுவிதமான விவசாயம் செய்து அதன் மூலமாக வெற்றி, புகழ், செல்வம் அனைத்தும் கிடைக்கும். இப்ப இந்த ரெண்டு குறியும் ஏதாவது ஒன்று இருந்தாலும், வில்லு இருந்தாலும் அம்பு இருந்தாலும் உருவிய கத்தி போன்ற அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் ஒரு சாதனையாளராக திகழ்வீர்கள். பொதுவாகவே இந்த அதிர்ஷ்ட குறிகளுடைய ரகசியம் என்னன்னா, சாதனை புரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலமாக புகழ், வெற்றி, செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.